பயிர் நட பயிர் பிடுங்குறேன் நடவு நடுறதுக்கு. ஆமாப்பா, ஊறி போச்சாட்ட.
போத்த எடுக்குது இல்ல.
ம் ரொம்ப வயல் அடிக்க வந்திருக்கிறோம்.
மாடு கட்டுறதெல்லாம் சரி கரை.
மரசேர் ஓட்டணும். சரி, எப்படி அடிக்கிறேன் பாருங்க. பயிர் பிடிங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பயிர் நட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு பயிர் பிடுங்கி நாளைக்கு போட நட்டுருவாங்க. இந்த டிராக்டரில் தான் தூக்கிட்டு வரணும் வண்டியை. இந்த டிராக்டர் இருக்குதுல்ல, ப்ளூ கலர். பயிர் பிடுங்கிறதுக்கு வைக்க புல் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, கத்தை கட்டுறதுக்கு பயிர். ஓகே நண்பா, யார் யார் என்ன மாதிரி டிராக்டர் ஓட்டுறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நண்பா, என்ன மாதிரி விவசாயி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அவ்வளோதான், கிட்டத்தட்ட அந்த வயல் முடிச்சாச்சு. ஒரு சால் ஓட்டி முடிச்சாச்சு. வயல் சால் ஓட்டியாச்சு. வாரம் ஒரு ரவுண்டு அடிக்கிறோம். ஓகே நண்பா, அவ்வளோதான், சால் ஓட்டியாச்சு. கப்பையை போட்டு அடிக்கிறது தான், மட்டம் கட்டலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. டீ கொடுத்துக்கிறாங்க, டீ குடிக்கிறோம். முழுசாக பாருங்கள் வீடியோவை.